சிறந்த சமூக நல சிற்பிகள் விருது வெங்கடேசன், சமூக செயல்பாட்டாளர். 2013ஆம் ஆண்டிலிருந்து மானப்பள்ளி கிராமத்தில் Doctor APJ Abdul Kalam tuition centre நடத்தி வருகிறார். மேலும் மாணவர்களுக்கு கல்வி, பகுத்தறிவு மற்றும் தற்காப்பு கலையும் பயிற்சி வருகிறார். மேலும் டாக்டர் BR Ambedkar நூலகம் தொடங்கியுள்ளார். அதன் மூலமாக மக்கள் வளர்ச்சியில் பங்காற்றி வருகிறார். இவர்களுக்கு இவ்விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது கற்பி பயிலகம்.
டாக்டர் APJ இரவு பள்ளி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மாணவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவ்விருது வழங்குவதில் கற்பி பயிலகம் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது. தோழர்கள், தயவு செய்து நம்முடைய மகிழ்ச்சியையும் பாராட்டையும் கைத்தட்டல்கள் மூலம் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி தோழர். தொடர்ந்து பணியாற்றுங்கள். கற்பி பயிலகத்தின் சார்பாக பெரும் வாழ்த்துக்கள். நன்றி தோழர்.